أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவுல 13 ஆண்டுகளும் மதீனாவுல 10 ஆண்டுகளும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து இறுதியாக ஹஜ்ஜத்துல் பிதாவுல இறுதி பேருரை நிகழ்த்துறாங்க. அந்த இறுதி பேருரை ஒரு வரலாற்றில் மிக முக்கியமான கருதப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அந்த 23 வருஷ பிரச்சாரத்தை ரத்தன சுருக்கமாக பலவிதமான செய்திகளை அந்த மக்கள் மத்தியில் எடுத்து சொல்றாங்க. சொல்லுவதற்கு முன்னாடி, மக்களே, நான் அடுத்து ஹஜ்ஜி செய்வனா உம்ரா செய்வனா என்றெல்லாம் எனக்கு தெரியாது என்று பதிவு செய்கிறாங்க. அப்ப சகாபாக்களை வழங்கிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுதான் அவங்களுக்கு கடைசி தருணம் அப்படிங்கிறத விளங்கிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு முக்கியமான செய்திகளை பதிவு செய்கிறாங்க. பல செய்தி பதிவு செஞ்சாலும் ஒரு முக்கியமான செய்தியை பதிவு செய்கிறாங்க. அந்த செய்தி என்ன அப்படின்னா, இந்த நாள் எந்த நாள் என்று உங்களுக்கு தெரியுமான்னு மக்கள்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க சகாபாக்கள்கிட்ட. இந்த மாதம் எந்த மாதம்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த இடம் உங்களுக்கு எந்த இடம் தெரியுமா அப்படின்னு சகாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க. சகாபாக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஏற்கனவே இதுக்கெல்லாம் பேர் இருக்குது, பேரை மாற்ற போறாங்களோ அப்படின்னு என்றாங்க. அப்ப இந்த மாதம் புனிதமான மாதம், இந்த இடம் புனிதமான இடம் என்று சொல்லிட்டு மக்களை அறிந்து கொள்ளுங்கள், ஒருவருடைய மானம் இந்த இடத்தை போல, ஒருத்தருடைய மானம் இந்த நாளை போல என்று சொல்றாங்க. அப்போ ஒருத்தருடைய மானம் மரியாதை காபத்துல்லா சொல்றாங்களே அந்த விட புனிதமானது. யாரும் யாரும் மானத்தோடு விளையாட வேணாம், யாரும் யாரோட மரியாதையோடு விளையாட வேணாம், தன்மானத்தோடு சுயமரியாதையோடு வாழட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பார்க்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வந்துட்டா அவருடைய வாழ்க்கை நடந்த சம்பவத்தை பூரா வெளிப்படுத்தி சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம்.
சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்தை போட்டு அந்த கருத்துக்கு எதிராக கருத்து சொல்ல தெரியாதவர்கள் அவதூறுகள்லாம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சமூக வலைதளங்கள் இன்னைக்கு பார்த்தோம்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு எழுதுறாங்கன்னு பார்த்தா, அவர் அசிங்கமாக ஆபாசமாக அவருடைய குடும்பத்தை இழுத்து, தாய் தந்தையை இழுத்து, அவருடைய சகோதர சகோதரர்கள்லாம் இழுத்து கருத்து பதிவு செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை செய்யறாங்க? கௌபத்துல்லா மாதிரி, அந்த மாதம் மாதிரி, அந்த நாள் மாதிரி ஒருத்தருடைய மானம் புனிதமானது, ஒருத்தர் மரியாதை புனிதமானது, யாரும் யாரு மானத்தோடு விளையாட வேணாம், ஒவ்வொருத்தரும் மானமும் அவர் காப்பாற்றப்படணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சமூகத்துல இன்னைக்கு பார்க்கிறோம், சில சம்பவங்கள்லாம் வெட்கக்கேடான காரியங்களை செய்யறாங்க, தரக்குறைவான காரியங்கள்லாம் செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அது அவருக்கு வெக்கமா தெரியல, அவருக்கு அசிங்கமா தெரியல, அவருக்கு ஆபாசமாக தெரியல. ஒருத்தர் ஒருத்தருக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு படத்தை அனுப்புறாரு, என்னடா மான மரியாதை வாழ வேணாமா, பேரு போட்டு முஸ்லீம் பேரை போட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு இன்னைக்கு தற்குறித்தனமான ஒரு காரியம் எல்லாம் செய்யக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எந்த நிலைமையிலையும் யாரும் யாரு மானத்தோட வாழ வேணாம், யாரும் யாரும் மரியாதை குறைச்சலாக நினைக்க வேணாம். அப்படி நினைச்சா நாளை மறுமையில நம்ம அல்லாட்ட நஷ்டவாளி ஆயிருவோம். நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவார் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.